மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. என்ன கடகராசி அன்பர்களே, என்னத்தை சொல்ல சொல்றீங்க? இருக்கிறது தானே சொல்ல முடியும், இல்லாத சொன்னாலும் நடக்காது. பன்னெண்டு ஜூலையிலிருந்தே உங்களுக்கு மரணகண்டமான டைம். இதை நான் போன மாதமும் சொன்னேன், முந்தின மாதமும் சொன்னேன். அந்த டைம் எது வரலும் இருக்குதோ அது வரலும் சொல்ல தான் முடியும். மாற்றி சொன்னால் மட்டும் நல்லது நடந்துருமா? என்ன இருக்குதோ சட்டியில் அதுதான் அகப்பையில் வரும். கற்பனைகள் எல்லாம் நடக்காது. அதுக்குனால தான் பேர் அது கற்பனைன்னு வச்சான், இது நிஜம்னு வச்சான். இது நிஜம். கற்பனையில் நீங்கள் என்ன வேணால் சிந்திச்சிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூட சிந்திச்சிக்கிங்க, அது உங்களுடைய சொந்த உரிமை. அதில் யார் தலையிட முடியும்? அதுக்காக நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிட முடியுமா? முடியாது. எல்லாருக்குமே நல்லது தான் வேணும்னு நினைக்கிறான். ஆனால் ராசி பலன்கள் இருந்தால் தானே சொல்ல முடியும். இப்போ கடகராசிக்கு நல்லது இல்லை. ஆனால் கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கெட்டதை எந்த அளவுக்கு வந்து குறைக்க முடியுமோ குறைஞ்சிக்கலாம். அந்த கெட்டது சகோதர வகையில் வருது, ஆயுள் வகையில் வருது, கண்ட வகையில் வருது, தகப்பனாருக்கு கண்டம் வருது, சகோதரனுக்கு கண்டம் வருது. அதே மாதிரி தகப்பனுக்கும் உங்களுக்கும் சண்டை வரலாம், சகோதரனுக்கும் உங்களுக்கும் கைகலப்பு வந்து ரோட்டில் உருளலாம். எச்சரிக்கை. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக் அந்த மாதிரி ஆரம்பிக்குது. மனைவிக்கும் உங்களுக்கு சண்டைங்க. யாருடைய அடிப்படை ஜாதகத்தில் இனிமேல் திருமண வாழ்க்கையில் முறிவு வரணும்னு இருக்குதோ அந்த தசாபுக்தி அந்த இப்போ ஓடுதோ, இப்போ நீங்கள் பிரிஞ்சிடுறீங்க. அடுத்தது இந்த மாசத்தினுடைய தொழில் அது ஓரளவுக்கு கை கொடுக்குது. அதனால தான் நீங்கள் வந்து ஸ்டெடியாக நிற்கிறீங்க. அந்நிய மதக்காரன் பகையாவரா? நீ எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்களுக்கு அந்நிய மதம் பகையாவது, அதனால் எச்சரிக்கையாக இருங்க. காது மூக்கு தொண்டை பிரச்சனை வருது சாமி இந்த மாதம், நோட் பண்ணுங்க. ஒரு சர்ஜரியும் இருக்குது இஎன்டியில், எச்சரிக்கை. வெளியூர் வெளி நாடு பிரயாணம் போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகன விபத்தில் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டில் எப்படி ஒருத்தன் தப்பிச்சு வந்தான், அந்த மாதிரி ஒருத்தன் தப்பிச்சு வர அளவுக்கு ஆயில் பலம் இருக்கணும். அதனால் இப்போதைக்கு பிரயாணத்தை தவிருங்க. இதைத்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கெட்டது இருக்கும்போது கெட்டதை குறைக்கிற விஷயங்களை தான் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் சரி, விரோதியை வாழ வைக்கிற சாமி நீ இந்த மாதம் போ. அவன் ஜெயிக்கிறதுக்கான பாயிண்ட் நீயே கொடுக்குற, இந்தா போ.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. என்னை யார் ஆப்பு வைக்கிறது, நானே வச்சுக்கிறேன் பார் அப்படின்னு நீங்களே வச்சுக்கிறீங்க. என்ன பண்ணுறது, அப்படி இருக்குதே. விரோதியை வாழ வைக்கிற மாதமாக இருக்குதே இந்த மாதம். அவன் ஒரு மாதம் வட்டி கேட்டால் நீங்கள் ஒன்றரை மாதம் வட்டி கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டு ஐயோ அப்புறமா ஜிபேல போடுனா போட மாட்டேன்னுவான் அவன். ம், அப்படி இருக்குதே, என்ன பண்ண முடியும்? ஆனாலும் தொழில் சிறப்பு இருக்கிறது, அது வந்து வச்சு சந்தோஷப்படுங்க. முயற்சி இருக்குது, தைரியம் இருக்குது. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்றது இந்த மாதம் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கரெக்டாக ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தான் இருக்குது. அதுக்கப்புறமா அதுவும் புஷ்ஷுன்னு இறங்கிடுது. அப்புறமா ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்துமே அடமானம் போடலாமா, இல்லை வித்துடலாமா, வீட்டை விற்கலாமா, காரை விற்கலாமா, அடமானம் போடலாமா, அப்படி தான் வருது ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். அதுக்கப்புறமா கண்டிப்பாக விற்று தாண்டா தொலைக்கணும் இந்த பொருளை அப்படின்னு நினச்சிங்கல்ல ஒரு ஆறு மாதமாக அதை விற்க வேணாம் விற்க வேணாம்னு மேனேஜ் பண்ணிங்களா, அதை வித்துடுறீங்க ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா, பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா நோட் பண்ணுங்க. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவின் கடைசியில் அதை நோட் பண்ணிக்கிங்க. சந்திராஷ்டம நாட்களில் தான் ஆபத்துகள், அசிங்கங்கள், அவமானங்கள் வரும். பணவரவு நாட்கள் அந்த மாத தேவைக்கான உங்கள் ஜாதகத்தில் நடைபெறும் தசா புக்தி பலம் பலவீனத்துக்கு ஏற்ப பணம் வரும். நன்றி, வணக்கம். விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.